அழகானவர் இயேசு அழகானவர், அழகானவர் இயேசு அழகானவர், இனிமையானவர் இயேசு இன்பமானவர், நேசமானவர் என் சுவாசமானவர்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஒன்று பேதுரு அதிகாரம் நான்கு இறை வார்த்தை ஏழு. எல்லாவற்றுக்கும் முடிவு நெருங்கிவிட்டது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நிறைய காரியங்கள் முடிவு பெறாதபடி நடக்காதபடி நின்று கொண்டிருக்கின்றது. அவரவருடைய பிரச்சனைக்கு ஏற்றவாறு இந்த நாளில் முடிவுகள் வெவ்வேறாக இருக்கின்றது. ஏன் நடக்கவில்லை, ஏன் சுகம் கிடைக்கவில்லை, ஏன் இது தீரவில்லை என்று பலதரப்பட்ட கண்ணோட்டத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு மனதளவில் நாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் வெளியில் பார்க்கும்போது சிரித்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, இதோ இந்த நாளில் நமக்கு முடிவுகள் சமீபமாய் இருக்கின்றது என்று. அந்த முடிவுகள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இறை தூதர்கள் அந்த முடிவுகளை நம் பட்சமாய் கொண்டு வருவார்கள். தொடர்ந்து ஜெபிப்போம், ஜெபத்தில் நிலைத்திருப்போம், நல் முடிவுகளை எதிர்நோக்கி காத்திருப்போம். ஆமேன். God bless you.